தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறேன். பட் என்னால் அதை செய்யவே முடியல. ஒரு பதினோரு பிரதோஷம் கண்டினியூஸாக போகணுன்னு நினச்சேன், போகவே முடியல. போனால் மூணு போவேன், அதுக்கு அடுத்து பெரிய கேப் வந்துடும், ஏதாச்சும் ஒரு வேலை வந்துடும். கண்டிப்பாக அன்னைக்குன்னு பார்த்து தான் ஒரு வேலை வரும். சீக்கிரமாக வீட்டுக்கு வர முடியாது, கோயிலுக்கும் போக முடியாது. இந்த டைம் வந்து வீட்டில் இருக்கிறதுனால பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணேன். நான் வந்து கேசரி செய்யலான்னு ரெடி பண்ணேன். இதுதான் கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும், அதனால் கேசரி செய்யலான்னு ரெடி பண்ணேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேசரி பவுட்ரே இல்லை. சரின்னு கடைக்கு போனேன். சரி போகிறது தான் போகிறோம், அபிஷேக சாமான் வாங்கிடலாம் அப்படின்ட்டு. நம்ம ஏரியாவில் வந்து கொஞ்சம் ஐட்டம் மட்டும்தான் கிடைக்கும், டவுனுக்கு போனால் தான் நிறைய கிடைக்கும். அதனால் நம்ம ஏரியாவில் கிடைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விபூதி, சந்தனம், பன்னீர், தேன், தயிர் பாக்கெட்டு, பால் ஆல்ரெடி காலையிலே வந்து ஒரு லிட்டர் வாங்கி வச்சுட்டேன். இது எல்லாமே வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு மூன்றரை மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இதை செய்யறதுக்கு. ஏன்னா நாலு டு ஆறு தான் பிரதோஷ டைமு. கரெக்டாக அஞ்சு மணிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு.